ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் என்ன செய்ய போகிறது? இது ஒரு நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி நூறு நாள் நம்மளுடைய கிரகங்கள் செய்கின்ற வேலை பற்றி அடுத்த நூறு நாட்களில் என்ன நடக்கும்னா, முதல் விஷயமாக சனி வக்கரம் உங்களை என்ன செய்ய போகிறது, குரு அதிசாரம் என்ன செய்ய போகிறது, இதுதான் முக்கியமான விஷயம். குரு அதிசாரம் குரு அதிசாரம் உங்களை என்ன செய்யும் என்றால், இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார், உச்சம் பெறுகிறார். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அது தன்னால் நடக்கும், அதான் நல்ல நேரம். எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் கிடைக்கிறது. அடுத்ததாக சனி வக்கரத்தினால் வரக்கூடிய பலன் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த அடுத்த நூறு நாட்கள்ல சனி என்ன பண்ணுவார்னா, ஒன்பது பத்து கூடிய வக்கரம் பெற்று பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பது பத்து கூடிய வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் ஸ்தானத்துல வக்கரம் பெறுகிறார். ஒன்பது குடைவனாக இருக்கிறார், பத்து குடைவனாக இருந்து வக்கரம் பெறுகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் என்ன செய்ய போகிறது? இது ஒரு நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி நூறு நாள் நம்மளுடைய கிரகங்கள் செய்கின்ற வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ரிஷபராசிக்காரர்கள் அடுத்த நூறு நாட்களில் என்ன நடக்கும்னா, முதல் விஷயமாக சனி வக்கரம் உங்களை என்ன செய்ய போகிறது, குரு அதிசாரம் என்ன செய்ய போகிறது, இதுதான் முக்கியமான விஷயம். குரு அதிசாரம் குரு அதிசாரம் உங்களை என்ன செய்யும் என்றால், குரு ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார், உச்சம் பெறுகிறார். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அது தன்னால் நடக்கும், அதான் நல்ல நேரம். எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் கிடைக்கிறது. சொத்து சேரப்போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு, சொத்து சேரும். ரிஷபராசிக்காரர்கள் எட்டாம் இடம் என்பது சொத்து மட்டுமல்ல நண்பர்களே, எட்டாம் இடம் என்பது வறுமை ஒழிகின்ற இடம். இந்த வறுமை ஒழிகின்ற இடம், நான் வாழ்க்கையில உலகத்தின் மிகப்பெரிய நோய் எது சொல்லுங்க? உலகத்தின் மிகப்பெரிய நோய் உடலில் வரும் நோயா, மனதில் வரும் நோயா, அதெல்லாம் கூட அப்புறம், இதற்கெல்லாம் மருந்து உண்டு. உலகின் மிகப்பெரிய நோய் வறுமை. கொடிது கொடிது வறுமை கொடிதுன்னா, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. உலகத்திலே மிகப்பெரிய நோய் வறுமைனா இந்த வறுமை தான். அந்த எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட்டு வறுமை ஒழிகிறது. அது உங்களுக்கே தெரியும். உங்கள் வறுமை ஒழிக்கிறதுக்கு என்ன வேணுங்கிறது உங்களுக்கே தெரியும். That you know well. அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த மூன்றாம் இடத்து குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணமாக போகிறது. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. திருமண வைபவங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே ஏழாம் ஏழாம் திருமண யோகம் என்பது நடக்கிறது. அடுத்ததாக நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம், கூட்டு தொழில், புதிய கூட்டு தொழில் கிடைப்பதற்கான வாழ்த்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது, வாய்ப்புகள் போன்றவையெல்லாம் கிடைக்குது. அடுத்ததாக ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம். அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டும் அந்த ஏழாம் இடம் தான். அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, இங்கிருந்து ஒரு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது அத்தனையும் இந்த ஏழாம் இடம். சரி, இங்கேருந்து ஏலக்காய் ஏற்றுமதி பண்ணுறோம், மலேசியா போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் அங்கே அங்கே போய் ஏற்றுமதி பண்ணலான்னு இருக்கேன், ஆப்பிரிக்கா போகிறேன். இன்றும் நண்பர்களே, எத்தனையோ பேர் இங்கிருந்து வெளிநாட்டு ஏற்றுமதி செய்யும். உங்களுக்கு வந்து வெளிநாட்டு ஏற்றுமதிக்கான சிறந்த நேரம்னா அது இதுதான். குரு பகவான் அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது சாதாரணமல்ல, லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபங்கள் பிரமாதமாக ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. லாபங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. எந்த தொழிலில் நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வர்றதுன்னு ஒன்று உண்டு. ஒரு தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதனால் அதுக்கு என்ன அதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் என்ன அப்படிங்கிறது ஏற்படுகிறது. அடுத்ததாக சனி வக்கரத்தினால் வரக்கூடிய பலன் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த அடுத்த நூறு நாட்களில் சனி என்ன பண்ணுவார்னா, ஒம்பது பத்து கூடிய வக்கரம் பெற்று பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஒம்பது பத்து கூடிய வக்கரம் ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் ஸ்தானத்தில் வக்கரம் பெறுகிறார். ஒம்பது குடைவனாக இருக்கிறார், பத்து குடைவனாக இருந்து வக்கரம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மிகப்பெரிய புகழ் பெறுறீங்க, தொழிலில் பெரிய புகழ் பெறுறீங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதில் மிகப்பெரிய தொழில், மிகப்பெரிய புகழ் பெறுவீங்க. புதிய தொழில் அட்டன் பண்ணுறீங்க, பண்ணல, that is different. என்ன தொழில் பண்ணுறீங்களோ அதில் மிகப்பெரிய வெற்றியை இந்த சனி பகவான் தருகிறார். சனி மூன்றாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக ஐந்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக எட்டை பார்க்கிறார்.
அப்போ அந்த ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த வக்கர சனிதான் குழந்தை தரப்போறார். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை புத்திர பிராப்தி உருவாக்குகிறார். என்ன சார் சொல்றீங்க, சனி வந்து இப்படிலாம் பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ணுவார். பதினொன்றாம் இடத்து சனி உபஜய சனி, பதினொன்றாம் இடத்து சனி குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மங்கள சனி. இவர் உங்களுக்கு நிச்சயம் மங்களங்களைத்தான் தருவார். இதெல்லாம் தான் நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் வரப்போகுது, புதிய எக்ஸ்போ நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போறீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு சனி பகவானுடைய அருட்பார்வையால் உங்களுடைய குழந்தை பிறக்க போது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. அடுத்த நூறு நாட்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக சுக்கிரனுடைய நீச்சத்தை சொல்லலாம். ஒன்று ஆறு கூடிய நீச்சமாகிறார் நண்பர்களே. ஒன்று ஆறு கூடிய நீச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு கூடியவன் யாரு அப்படின்னா வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை தரக்கூடியவர். இந்த ஆறாம் இடத்துக்குரியவன் உங்களுக்கு வந்து நீச்சமாகும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை ஒழிகிறது. வியாதி, கடன், கஷ்டமே கிடையாது. இனிமே இனிமே வாழ்க்கையில பிரச்சனையே கிடையாது போன்றவை ஏற்படுகிறது. ஆறுங்கிறது எதிரிகள். இது வரைக்கும் எங்கிட்ட தொந்தரவு கொடுத்துட்டே வந்தாங்க சார், என்னால் ஒர்க் பண்ணவே விடலை, நான் ஒர்க் பண்ணால் எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருந்தாங்க போன்றவை எல்லாம் சரியாகி விடுகிறது. ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறார், எதிரிகள் எல்லாம் கிளியர் பண்ணுறார். ஒன்று ஆறு கூடியவன் நீச்சம் பெறும் பொழுது, ஆறு கூடியவன் நீச்சம் என்பதால் இந்த எதிரிக்கு சத்ரு சம்ஹாரம், சத்ருக்கள் எல்லாம் ஒழிகிறார்கள் போன்றவை ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த ஆறு கூடியவன் நீச்சம் பெறும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு ஒரு விஷயம் என்னவென்றால், முக்கியமாக உங்களுடைய தடைகள். ஒரு காரியத்தை தொடங்கினா ஒரு தடை ஏதாவது ஒரு எங்கிருந்தாவது வந்து ஒரு தடை வந்துட்டே இருக்கு சார், இதெல்லாம் சரியாகும். ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே ஒரு விஷயம், இந்த நூறு நாட்களில் நடக்கக்கூடிய வா வார்த்தைகள்னு ஒரு வார்த்தையில் பார்க்குறதா இருந்தால் டிசம்பர் எண்டு வரைக்குமே இந்த சனி வக்கரமாக இருக்கார். அது உங்களுக்கு தொழிலில் நல்ல பேரையும் புகழையும் தருகிறது. இந்த பக்கம் என்னடான்னா குரு பகவான் ரெண்டுலேருந்து மூன்றில் சென்று உச்சமடையும் பொழுது உடன் பிறந்தவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறது. எட்டுக்குடையவன்கிறதுனால சொத்து சேரப்போகுது. அதே நேரத்தில் எட்டுக்குடையவன் மட்டுமல்ல, அவனே வந்து நான் குரு பகவானுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு திருமணமாக போகுது, அதிர்ஷ்டம் அதிகமாக போகிறது, லாபம் அதிகமாக போகிறது. இது அத்தனையும் இந்த குரு பகவான் தருகிறார். உச்சம் பெற்ற குரு. ஸோ குருவே உச்சம் அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன் சேருகிறது, தங்கம். ஏற்கனவே சொல்லியிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க, தங்கம் வாங்குகின்ற யோகமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான பலன்கள் என்பது கைகூடி வருகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய நீச்சம், இதுதான் பெரிய இம்பேக்டை கொடுக்கும்.
அதே மாதிரி நாளுக்குரிய சூரியன் நீச்சம், இது அடுத்த இம்பேக்டை கொடுக்கும். இந்த சூரியன் நீச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை தடைபடும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சுக்கிரனே ராசிநாதன் என்பதால் தோல் ரீதியான ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். ஸோ அப்போது அடுத்த நூறு நாட்களில் வெற்றி என்பது கண்கூடு. ஸோ அப்போது ஃபாரினை ஃபாரினை தொட்டால் ஜெயிக்கலாம். அசட்ஸ் வாங்க போகிறீங்க, அதான் மனதில் எழுதிக்க வேண்டிய பாடம். சரி, கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.